Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி ப்ரெட்டில் வந்து பீட்ரூட் சேர்த்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. 2லேருந்து 3 நிமிஷம் ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் எடுத்துக்கிட்டா சின்ன சின்னதாக கட் பண்ணி பாதி கேப்சிகம் அதையும் மீடியம் சைஸாக கட் பண்ணிட்டா, ஒரு தக்காளியும் கட் பண்ணி எடுத்திருக்கா, ஒரு க்ரீன் சில்லி ஆல்சோ கட் பண்ணி எடுத்தாச்சு. ராக் சால்ட் 1 டீஸ்பூன். அப்புறம் பீட்ரூட் வந்து பாதி அளவுக்கு சேர்த்துருக்கா. ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்டை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கிட்டா. ஒரு 2 முட்டை எடுத்திருக்கா. ஒரு 5 ஸ்லைஸ் ப்ரெட் தான். ஸோ நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். ராக் சால்ட் வந்து இல்லைன்னா நார்மலாக உள்ள சால்ட் சேர்த்தாலே போதும். இப்போ chilli powder, Kashmiri chilli powder 1 teaspoon, garam masala 1 teaspoon, jeera seed வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டர்மரிக் பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை காரத்துக்காக நான் காஷ்மீரி ரெட் சில்லி தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நார்மலாக உள்ள சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் வீட்டில் திரிச்சது சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து கார்லிக் ஒரு 3 பற்கள் எடுத்திருக்கேன். சின்ன கார்லிக்னால் ஒரு 4லேருந்து 5 பற்கள் சேர்க்கலாம். நான் ஒரு 3 கார்லிக் வந்து க்ரஷ் பண்ணி இது மாதிரி சேர்த்துட்டு இதையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு தோசை பேன் வந்து சூடு பண்ணிட்டேன். இப்போ வீட் ப்ரெட்டில் தான் பண்ணியிருக்கேன். வீட் ப்ரெட்டை வந்து இது மாதிரி நல்லா டிப் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த வெங்காயம் எல்லாமே சேர்ந்து வராது. ஸோ நம்ம இது மாதிரி சேர்த்துக்கணும். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு தவாவில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ப்ரெட்டுக்கு வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கிட்டேன். நான் எப்போவுமே கீயும் தேங்காய் மாட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். அது மாதிரி சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், இது மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரு பக்கம் 1 டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துட்டு அப்புறம் திருப்பி கொடுத்துட்டு இன்னொரு டீஸ்பூன் கீயும் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நெய்யும் தேங்காய் மாட்டு சேர்த்துருக்கேன். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இது மாதிரி தயாராகிடும். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. கரம் மசாலா சேர்க்குறதுனால இன்னும் ஒரு மணமும் சுவையுமாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து சினமோன் பொடி கூட சேர்க்கலாம் கரம் மசாலாக்காக வேண்டி, அதுவும் நல்லா இருக்கும். நான் இது மாதிரி சீஸ் வந்து அப்ளை பண்ணிவிட்டு சர்வ் பண்ணேன். டெலிஷியஸாகவே இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லி புதினா இலைகள் கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். புதினா ஃப்ளேவர் பிடிக்கலை அப்படின்னா மல்லி இலைகள் மட்டுமே கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
புதினா இஷ்டமாக உள்ள ஆள் வந்து புதினா வந்து அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். அதுவும் நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். பீட்ரூட்டில் இப்படி பண்ணி சாப்பிட்டதோ நல்லா இருக்கே, அடுத்து கேரட்டில் பண்ணலாமா அப்படின்னு தோணுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் பதிவுகளை மறக்காமல் எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்த்தியான வீடியோ சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.